யுத்த களத்திலே முதல் தடவையாக சூரபத்மன் தன்னுடைய ஆளுமைகளையும் தன்னுடைய ஆற்றல்களையும் வெளிப்படுத்தி காட்டிய போதும் அங்கே முருகப்பெருமானாலே அவருடைய செயற்பாடுகள் முறியடிக்கப்படுகிறது. எனினும் தம்பிமார்கள், நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை என்று கருதி கொண்டு இப்பொழுது யானைமுகன் யுத்த களத்தை நோக்கி வந்திருக்கின்றான். ஆகவே இந்த யுத்த களத்திலே யானைமுகன் தன்னுடைய ஆற்றல்களையும் தன்னுடைய தனித்திறமைகளையும் தன்னுடைய போர் உத்திகளையும் இப்போது கையாண்டு யுத்த களத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் காட்சியினை நாங்கள் இப்பொழுது பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். ஆகவே மனித வாழ்வியலிலே யுத்தம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஆகவே அன்று நடைபெற்ற யுத்தம் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலே நடைபெற்ற யுத்தமாக இருக்கிறது. அவர்களை பல இன்னல்களை பல துன்பங்களை கொடுத்து அவர்களை எல்லாம் வேதனைப்படுத்தியவன் இந்த சூர பகவான். எது எவ்வாறு இருந்தாலும் அந்த சூர பகவானுடைய உள்ளத்திலும் அவனுடைய தம்பிமார்களுடைய உள்ளத்திலும் இருந்த ஒரே ஒரு முடிவு, எப்படியாவது இந்த சூரனை, இந்த முருகப்பெருமானை அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் அவருடைய மனங்களிலே திரண்டிருந்தது. ஆகவேதான் இந்த சகோதரங்கள் அனைவருமே இந்த சூர பகவானுக்கு வலுவூட்டுபவர்களாக இருக்கிறார்கள். அந்த யுத்த களத்திலே அந்த சூரனை சோர விடாது அவனுக்கு மன தைரியத்தை வழங்குபவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் பயப்பட தேவையில்லை என்கின்ற எண்ணத்தோடு சுழன்று சுழன்று அங்கே யுத்த களத்தை அவர்கள் முன்னெடுத்து செல்கின்ற ஒரு காட்சியாக இந்த காட்சி அமைந்திருக்கிறது. இதனை கந்தபுராணம் மிக தெளிவாக வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது.
தேவர்களை எல்லாம் செய்த சித்திரவதையினை எம்பெருமானுக்கு அவர்கள் முறையிடுகின்றார்கள். எம்பெருமான் அந்த தக்கனுடைய யாகத்திலே இந்த தேவர்கள் எல்லோரும் கலந்து அந்த யாகத்தை எங்களுக்கு தெரியும். சாதாரணமாக தக்கனுடைய மகளாகிய தாட்சாயினியையோ அல்லது சிவபெருமானையோ அந்த நிகழ்வுக்கு கூப்பிடாமல் தேவர்களை அழைத்து அங்கே அவர் அந்த யாகத்தில் கலந்து கொண்டதன் பயனாகத்தான் இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு குற்றத்திற்கு தண்டனை உண்டு என்கின்ற அந்த தத்துவத்தினை விளக்குவதற்கு தான் இந்த இந்த தேவர்களை எல்லாம் இந்த அசுரன், இந்த சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த முக்கிய தளபதிகள் எங்கள் முன்னாலே இப்பொழுது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முருகப்பெருமான் அடியார்களே, இந்த ஒவ்வொரு வடிவத்தை எடுக்கின்ற போதும் தேவர்கள் பயப்படுகின்றார்கள். சூரனை அழிக்க முடியாது போல இருக்கிறது. சூரனுடைய துன்பங்களை நாங்கள் இனி தாங்க முடியாமல் இருக்கிறது. இனி எங்களால் நிச்சயமாக இந்த இடத்திலே உயிர் வாழ முடியாது என்று தப்பி ஓடுவதற்கு முயற்சிக்கின்ற ஒரு இறுதி கட்டமாக இந்த கட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தேவர்கள் எல்லோருமே பயப்படுகிறார்கள். நாங்கள் இனி இங்கே வாழ முடியாது, சூரனுடைய மாயா ஜாலங்களுக்குள்ளே நாங்கள் தப்பிவிட முடியாது, எங்களுடைய உயிர் நிச்சயமாக இன்று அழியப் போவது உறுதி என்கின்ற எண்ணத்தோடு தேவர்கள் நிற்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த சூர பகவான் தன்னுடைய மாயா ஜாலங்கள் அனைத்தையுமே காட்டிய வண்ணம் இருக்கின்றார்.
நீரை பரப்பி அந்த அந்த அதுக்குள்ளே தான் மறைந்து அங்கே எம்பெருமானுக்கு அதை தெரியாதென்று நினைத்து அவன் என்ன செய்கிறான் என்றால், அது கடல் வடிவம், அந்த வடிவத்துக்குள்ளே அந்த சூரபன்மன் செல்கின்றான். காரணம், அவனுடைய தாய் மாயா சக்தி, அவள் பல்வேறுபட்ட மாயங்களை எடுப்பாள். இதோ இங்கே சமுத்திரத்துக்குள்ளாலே எங்களுடைய முருகப்பெருமானை, சமுத்திரம் என்பது சொல்லப்படுவது நீர், அந்த நீரினாலே அந்த சூரன் மறைந்து அங்கே எம்பெருமானை தாக்குவதற்கு செல்கின்றான். ஆனால் முருகப்பெருமான் எங்களுக்கு தெரியும் சாதாரணமானவர் அல்ல. அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. இப்படி நாங்கள் அந்த முருக கந்தசஷ்டி கவசத்தினை உண்மையிலே நாங்கள் அங்கே பாடுகின்ற போது அங்கே சொல்லுகின்றார்கள், ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே சொபித்து உகந்து நீர் அணிய. நாங்கள் கந்தசஷ்டி கவசத்தினை பாடுகின்ற போது அந்த ரெண்டு முறை ரெண்டிடத்திலே நாங்கள் அந்த திருநூற்றி எடுத்து நாங்கள் பூசுவோமே. ஆனால் நிச்சயமாக நாங்கள் கேட்கின்ற எந்த வரமாக இருந்தாலும் நல்லது கிடைக்கும். அந்த நல்லதை கிடைக்கின்ற காட்சிதான் இதோ இந்த சூரபத்மன் நல்லது எத்தனையோ கடுந்தவம் செய்து அவன் பெற்ற வரங்களை எல்லாம் நல்ல நோக்கத்துக்கு பயன்படுத்தாமல் அவையெல்லாம் தவறான வழிக்கு பயன்படுத்துகின்ற காட்சிதான் இதோ உங்கள் முன்னால் காட்டப்படுகிறது. அடியார்களே, இந்த கந்தசஷ்டியிலே சூரன் சங்காரம் என்கின்ற ஒரு நிகழ்வு உண்மையிலே எதை காட்டுகின்றது? அடியார்களாகிய எங்களுக்கு எதை காட்டுகின்றது என்றால், நாங்கள் இறைவனிடம் கேட்கின்றதை தவிர நல்லதை கேட்க வேண்டும். நல்லதை கேட்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த வகையிலையும் நாங்கள் உத்தமனாக நேர்மையாக நல்ல சமய விதிகளை கடைப்பிடித்து வாழ்ந்தால் மட்டும்தான் கந்தசஷ்டியினுடைய பலனை நாங்கள் பெறலாம். ஆகவே அடியார்களே, நாங்கள் இந்த சூரபத்மன் அங்கே செல்கின்றான். அவன் என்ன மாய வித்தையை செய்ய போகின்றான் என்றதை நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். அங்கே முருகப்பெருமானுக்கு முன்னாலே போய் அந்த சூரபத்மன் என்ன செய்கின்றான் என்றால், அங்கே பல்வேறுபட்ட வடிவமாக பல்வேறுபட்ட நிலையிலே அவன் அங்கே எம்பெருமானை நோக்கி அப்படியே சுத்தி சுத்தி அங்கே பார்க்கின்றான். அந்த தாயிடமிருந்து அந்த வேலை வாங்கி அந்த முருகப்பெருமான் இதோ அங்கே அந்த மூடி அந்த கருப்பு நிறமாக இருந்த அதாவது கருப்பு வடிவம் என்று சொல்லப்படுவது இருள்.
சூர பகவான் ஒரு அக்னி வடிவம் எடுத்து செல்லுகின்ற போது தேவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூர பகவானானவன் இந்த யுத்த களத்திலே எத்தனையோ மர்மமான காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்தான். அப்போது எல்லாம் நாங்கள் பயந்தோம். ஆனால் இவன் நெருப்பு வடிவமாக வருகின்ற போது இதிலே இருந்து நாங்கள் தப்பிக்கொள்ளப்பட முடியாது, எங்களுடைய வாழ்வு இன்றோடு சரிந்தது, எங்களுடைய வாழ்வு இன்றோடு அழிந்தது என்று அவர்கள் மனமுடைந்து அந்த நிலையிலே இருப்பதனை கந்தபுராணம் தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே பாருங்கள், இங்கே அந்த தீயானது, அந்த நெருப்பானது எவ்வாறு சுவாலை விட்டு கக்கி அந்த யுத்த களத்திலே பறந்து பறந்து காணப்படுகின்றதோ அவ்வாறுதான் அந்த கந்தபுராணத்துடைய யுத்த களத்திலும் இருந்திருப்பதாக கச்சியப்ப சிவாச்சாரியார் மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே உண்மையிலே மிக சிறப்பாக இந்த தீ வடிவம் கொண்டு வருகின்ற முருகனுடைய காட்சி, இந்த சூர பகவானுடைய காட்சி மிகவும் சிறப்புமிக்க ஒரு காட்சியாக அந்த இலக்கியம் புடம்போட்டு காட்டிய வண்ணம் இருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய முருகன் நிச்சயமாக இதை கண்டு அவன் சகிக்காதவனாக, இதை கண்டு அவன் ஆவேசம் கொள்பவனாக மாறுகின்றானே ஒழிய பயந்து ஓடுகின்ற ஒருவனாக எங்களுடைய முருகன் நிச்சயமாக இருக்கப்படவில்லை. தேவர்களை நிச்சயமாக அவர் சமாதானப்படுத்துகின்றார், அவருடைய மனங்களை அமைதி நிலைப்படுத்துகின்றான். நீங்கள் வேதனைப்பட வேண்டிய தேவையில்லை. சூரன் என்ன வடிவம் எடுத்தாலும் அந்த வடிவங்கள் அனைத்தையுமே என்னால் நிச்சயமாக அழிக்கப்பட முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் அந்த முருகனிடத்திலே இருக்கிறது. ஆக அவனால் நிச்சயமாக அந்த தீ வடிவத்தை இல்லாமல் செய்யப்பட முடியும் என்கின்ற அந்த தன்மையினை இந்த இடம் தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இறைவனை நம்பி, இறைவன் மீது அன்பு செலுத்தி அவன் மீது நாங்கள் கருணை கொண்டு நிற்போமாக இருந்தால் நிச்சயமாக எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் எந்த தன்மையிலும் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு அருள்பாலிப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனையே இந்த கந்தபுராணம் தெளிவாக காட்டுகிறது. யார் எந்த வடிவத்திலே நின்றாலும், யார் எப்படியான கோணத்திலே நின்றாலும், அறியாமை என்று சொல்லப்படுகின்ற இருளினாலே அவர்கள் மூழ்கி நிற்கின்ற போது, ஆணவம் என்று சொல்லப்படுகின்ற மலத்தினாலே அவர்கள் பீடிக்கப்பட்டு நிற்கின்ற போது, அந்த அறியாமை, அந்த ஆணவம் அனைத்தையுமே இல்லாமல் செய்து கந்தபுராணம் எங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. நாங்கள் பயபக்தியோடு இருக்கப்பட வேண்டும். நாங்கள் இறைவனை முழுமையாக நம்பிக்கொள்ளப்பட வேண்டும். நாங்கள் நான் என்ற ஆணவத்தோடு இருக்கக்கூடாது. எங்களுடைய உள்ளத்திலே இருக்கிற அந்த மாய இருள் நிச்சயமாக எங்களை விட்டு நிச்சயமாக அகலப்பட வேண்டும். நாங்கள் இறைவனை மெய்யன்போடு வழிபடுவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இறைவனுடைய திருவருள் எங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அத்தகைய உண்மைகளை, அத்தகைய தத்துவங்களை இந்த கந்தபுராணம் எங்களுக்கு தெளிவாக ஏற்படுத்துகிறது. அதனை நாங்கள் வரலாற்று ரீதியாக அறிகின்றோம், உணர்கின்றோம். அவ்வாறு பெற்ற பாடங்களை வச்சுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடரப்பட வேண்டும். தர்மம் செய்பவர்களாக, அறம் செய்பவர்களாக, ஆன்மீக சிந்தனை நிறைந்தவர்களாக கொடுப்பவர்களாக, பெரியோர்களை மதிப்பவர்களாக, குருவை நேசிப்பவர்களாக, அயலவர்களை மதிப்பவர்களாக வாழுகின்ற போது இந்த மண்ணிலே ஒரு நிறைவான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து எங்களுடைய வாழ்வியலை சிறப்பிக்கப்பட முடியும் என்கின்ற அற்புதமான இந்த தத்துவங்களை கந்தபுராணம் வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இப்போது யுத்த காலத்திலே இந்த சூரபெருமான் தன்னுடைய சண்டையினை ஆர்கோஷமாக மேற்கொள்ளுகின்றான். எனினும் முருகனுடைய பாணங்கள் இவனுடைய ஆயுதங்கள் ஒவ்வொன்றையும் அறுத்து அறுத்து கீழே போடுகின்றது. அது வில்லாக இருக்கலாம், அல்லது அம்புகளாக இருக்கலாம், அல்லது தண்டாயுதமாக இருக்கலாம். எல்லாவற்றையுமே இழந்து நிற்கின்ற ஒரு கட்டமாக இந்த கட்டம் அமைந்திருக்கிறது. இதனையே கந்தபுராணம் தெளிவாக வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இதற்கு அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் அவனுடைய இறுதி வடிவத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதிலேயும் அவன்
சூரபத்மன் தன்னுடைய இறுதிக்கு முதல் கட்டமாக இப்பொழுது அந்த மாங்கனி, அதாவது மாமர வடிவமெடுத்து அங்கே முருகப்பெருமானோடு போர் செய்கின்றான். இப்படி அவன் மாயா வித்தைகளை காட்டியிருக்கின்றான். ஆனால் அங்கே சின்னப்பா தேவரோ அல்லது அந்த பெண்மணியோ தங்களுடைய வைத்த அந்த முருகன் மேல் வைத்த அந்த சுவாசத்தை, அந்த நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றி விட்டார். இது நிஜம், இது உண்மை. அதனாலே அடியார்களே, எங்களுடைய கந்தசஷ்டி விழாவிலே நாங்கள் வரம் பெறுகின்ற சந்தர்ப்பம் இதுதான். சூரன்போர் முடிந்தவுடன் அந்த முருகப்பெருமானுக்கு எங்களுக்கு தெரியும் பச்சை சாத்தி அபிஷேகம் செய்வார்கள். இந்த அபிஷேகம் செய்வது இப்பொழுது முருகப்பெருமான் கொடியிலே போர் வீரனாக அவர் நிற்பார். அதனாலேதான் இந்த ஆலய பரிபாலன சபையினர் என்ன செய்வார்கள் என்றால், உலகங்களிலே இருக்கின்ற அத்தனை முருகன் கோவில்கள் அங்கே இந்த பச்சை சாத்தி அவருக்கு குளிர்மைப்படுத்துகின்ற நிகழ்வு இது முடிந்தவுடன் நடைபெறும். அங்கே சூரனுக்கு அங்கே மாமரத்தாலே அவன் மறைத்து தன்னுடைய போரினை அங்கே செல்கின்றான். செய்கின்ற போது முருகப்பெருமான் அங்கே பார்க்கின்றார். அவன் அங்கே மறைந்து வந்து போர் செய்ததை கண்டு அவர் முருகப்பெருமான் தன்னுடைய வேலை இயக்குகின்றார். வேலிருந்து அம்பு பாய்கின்றது அங்கே நீங்கள் பார்க்கலாம். அங்கே முருகப்பெருமான் அவரை அந்த இவ்வளவு கொடுமை செய்தவனை கூட அந்த முருகப்பெருமான் அங்கே அவனை மன்னிக்கின்ற ஒரு கருணை உள்ளவனாக இந்த காட்சி எங்களுக்கு சித்தரிக்கின்றது. அவன் ஒரு முடிவெடுக்கின்றான், என்னாலே யாதொன்றும் செய்ய முடியாது எம்பெருமானே, என் முருகா, என்ன நீ அங்கே என்ன பிரச்சனை என்றால் முருகப்பெருமானுடைய அன்பினாலே ஏவல்களாக அவன் வருகின்றான். அங்கே அம்பு பட்டவுடன் அவன் தனது இறுதி வடிவமாகிய மயில், இதோ பாருங்கள், சொற்ற வேளையிலே மயில் வாகனம் அங்கே சென்று அந்த முருகப்பெருமான் மயிலிலே வாகனமாக வருகின்ற காட்சி இடம்பெற இருக்கின்றது. எனவே அடியார்களே, நீங்கள் எல்லோரும் எம்பெருமானுடைய அருளை பெற்று அந்த நல்லவர்களை பெறுமாறு வேண்டி இப்பொழுது நாங்கள் இறை பக்தியோடு நிறைவு செய்து கொள்கின்றோம்.